வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அடைவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம் மிதுன ராசியில குருவும் கடக ராசியில சூரியனும் புதனும் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராவு பகவான் மீன ராசியில சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி படை அடைகின்ற நேரம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் தமிழ் மாதத்திற்கு பயிற்சி ஆகிறார் அது தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியில் இருந்து ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் மாதத்தின் இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் பகவான் கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகி வர்றார் இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது இந்த மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன ஒரு அமைப்புகள் எல்லாம் கூடி வர போகு இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தி நம்ம இந்த பதிவுல டீடைல்டா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க கடக ராசி என்பர்கள் ரொம்ப கடுமையான சொற்களையும் தாங்க முடியாதவர்கள் தான் எப்போதுமே யாருக்கிட்டையுமே ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க திடீர்னு ஒரு பழத்துல ஊசி குத்துற மாதிரி இந்த கடகராசி என்பர்களை ஏதாவது ஒரு அவமானப்படுத்துவாங்க அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் எல்லாம் அதிகமாக விருப்பப்படாதவர்கள் நம்ம இந்த கடகராசி என்பர்கள் அதே சமயத்துல உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த சோம்பேறித்தனம்னு வந்துருச்சுன்னா எந்த வேலையும் நகட்ட மாட்டாங்க அதே சமயம் சுறுசுறு இருக்கிறாங்க இந்த வேலையை செய்தே முடிக்கணும் அப்படின்னா இரவு பகல் பார்க்காம அந்த வேலையை தான் அளவுக்கு ஆகக்கூடியவர்கள் தான் இந்த நம்ம கடகராசி என்பர்கள் இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே சூரியன் பயணிக்கிற புதனும் பயணிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய மந்த தன்மை நீங்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் ஒருவருக்கு லக்னத்துல அந்த சூரியனும் புதனும் செயல்படுதோ அது ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு தான் சொல்லுவோம் அதே மாதிரிதான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த கடக ராசியிலேயே அந்த சூரியனும் புதனும் செயல்படும் போது கண்டிப்பாக அந்த மந்த தன்மை நீங்கி நீங்க செய்ய வேண்டிய விஷயத்துல ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் போது அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் அதாவது உங்களுக்கு எது நாள் வரைக்கும் வருமானங்கள் எல்லாமே வரும் அரசாங்கத்துல இருப்பீங்க ஆனா ஏதோ ஒரு ஒரு நேரத்துல உங்களுக்கு பிளாக் மார்க் விழுந்து அது ஒரு கோர்ட்ல கேஸ் ஆகி உங்களுக்கு அதுல இருந்து எல்லாம் சில தடைகள்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு வர வேண்டிய ஒரு அரியர் பண பணம் எல்லாத்தையுமே அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு மிக எளிமையாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுதான் வரவேண்டிய வருமானங்கள் தானாக வந்து சேரும் அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வருமான உயர்வு அப்படின்றது இந்த காலகட்டம் மீண்டும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்க போது அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுத எழுதுபவர்கள் அதாவது புதன் ஆகப்பட்டவர் அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு காரக கிரகம் அதனால அரசாங்கத்துக்காக அரசாங்க உத்தியோகத்துக்காக தேர்வு எழுதுபவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் ரொம்ப கான்சன்ட்ரேஷனா படிக்க ஒரு நேரம் எப்படியாவது பாஸ் பாசாயிடணும் ஏன்னா இந்த கடகராசி என்பர்கள் குறைந்தது ஒரு மூணு அட்டம் வச்சிருப்பாங்க அரசாங்க தேர்வுக்காக முயற்சி இருப்பாங்க அந்த முயற்சியில இவர்கள் விடாமுயற்சியோட இப்போ அந்த நம்ம சக்சஸ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு விடாமுயற்சியோட தான் பண்ணிட்டு இருக்கீங்க இது கண்டிப்பா முழுமையாக சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு மாதமும் கூட இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தப்பட்ட சில வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் திடீர்னு ஒரு ஜூன் மாதத்துல இருந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கும் யாராவது ஒரு மூன்றாவது நபர் தலையீடு மூலமாக அந்த குடும்பத்துல ஒரு குழப்பம் உண்டாயிருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்வினை வச்சிட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு அந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு போராட்ட எண்ணங்களாகலாம் இருந்திருக்கும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முழுமையாக கரைய கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா செயல்படுறது அடுத்து பாத்தீங்கன்னா மா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த அதனால கூடிய குழப்பங்கள் மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும் விவாகரத்து வழக்குகள் எல்லாமே சில பேருக்கு நீண்ட நாளாக விவாகரத்து போயிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா விவாகரத்து போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா விவாகரத்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த விவாகரத்து முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை அமைத்து ஒரு நேரமாக இருக்கும் நிறைய கடகராசி என்பர்கள் குழந்தைகளோடு தனிமரமாக இருக்கிறீங்க குழந்தைகளை பார்க்கறதுக்கும் ஆள் கிடையாது அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களோட இருந்த கணவன் மனைவியை உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க இந்த மாதிரியான தேவையில்லாத ஒரு துன்பத்திற்கு ஆளாகி இருப்பீங்க நீங்க இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எல்லாம் எதிர்பார்த்திருக்கு நடக்கவே மாட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நமக்கு நடந்திருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சு பாக்கும்போது போது உங்களை அறியாமலே துக்கம் தொண்டையை அடைக்கும் அந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் குழந்தைகளை வைத்து கொண்டு அதீதமான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க இது எல்லாமே இந்த மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஒரு வருமான வளர்ச்சிகள் நம்ம பிரச்சனையை எங்க சந்திக்கிறோம் வருமானம் லாக் ஆகும் போதுதான் அந்த இடத்துல நம்ம பிரச்சனையை சந்திக்கிறோம் அவமான சந்திக்க உற்றார் உறவினர்களிடம் தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை சந்திக்கிறோம் அதனால இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு அந்த வருமான உயர்வுன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வருமானத்தினால ஒரு அந்தஸ்து மேல போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால் வரைக்கும் வருமானத்தினாலதான் அதிகப்படியாக அசிங்கப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க கடன் தொந்தரவுகள்னால பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த இடத்திலேயே ரொம்ப அவமானப்பட்டவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகராசி என்பர்கள் தான் அதுவும் இந்த கடன் தொந்தரவுனால பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் உறவினர்கள் அடுத்து நண்பர்கள் நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கி அவங்க அவங்க மூஞ்சில கூட முழிக்க முடியாத அளவிற்கு அவங்க முகத்தை பார்த்து கூட சிரிக்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வருமானத்துல மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதத்துல இருந்திருக்கும் இது எல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த ராசி என்பர்கள் வெளிநாட்டு முயற்சிகள் இந்த மாதத்துல அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு தருணம் அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா பிளான் போட்டுட்டு இருப்பீங்க ரொம்ப மாதங்களாக பிளான் போட்டுட்டு இருப்பீங்க எப்படியாவது நம்ம வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு பிளான் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸிகூட் பண்ணி நீங்க எல்லா பிளானும் போட்டு வச்சிருப்பீங்க அதற்கு உண்டான ஒரு தகுந்த மாதமாக தான் இப்போ இந்த மாதத்துல செய்யக்கூடிய சில முயற்சிகள் உங்களுக்கு வெளிநாட்டு போகிறதுக்கு உண்டான எல்லா அமைப்புகளையும் கூடி கொண்டு வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலையில வேலை இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய உயரதிகாரிகள் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயம் வருமானம்ன்றது பெரிய அளவுக்கு லாக் ஆகாது வருமானத்துல எந்த குறையும் அந்த உயர் அதிகாரிகள் வேலையை விட்டு நீங்களே போயிடணும் எல்லா விதமான ப்ரெஷரும் தான் வரும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதனால இந்த மாதத்துல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு தொந்தரவுகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சில வாய்ப்புகளை நிராகரிச்சும் சில வாய்ப்புகளை நீங்க எடுத்தும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அந்த நிராகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்ல பெரிய பெரிய ஆர்டர்ஸ் உங்களுக்கு லிங்க் ஆகி வரும் அதனால எந்த வாய்ப்பையுமே நீங்க நிராகரிக்காதீங்க இந்த ராசி என்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஏன்னா உங்களுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் வருடத்திற்கு மேலாக தொழில் வாய்ப்புகள் வருது இந்த தொழில நீங்க இருந்து கண் விழிச்சு செஞ்சாதான் போக முடியும் அதனால கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை இடைவிடாம ஒரு இந்த பதிவுல சொன்ன மாதிரி இந்த ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க அதே இது இந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பா அதை முடிச்சிருவாங்க அந்த மாதிரி இக்கட்டான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைன்னு நினைச்சுக்கோங்க வரக்கூடிய வாய்ப்புகளை தொழில் வாய்ப்புகளை இடைவிடாத முயற்சி செய்து அதை நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உண்டான எல்லா வழியையும் பாருங்க கண்டிப்பா அதுல ஒரு வருமான வளர்ச்சி இருக்கும் அடுத்தடுத்து ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு ரெஸ்டாரண்ட் பிசினஸ் மூலமாக நிறைய ஒரு வருமானங்கள் இந்த மாதத்துல இருக்கும் ஏற்கனவே டீ கடை வச்சிருந்தோம் அடுத்து பாத்தீங்கன்னா பேக்கரி கடை வச்சிருந்தோம் அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு லாஸ் ஆயிடுச்சு நாங்கள் இழுத்து மூடலாம்னு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு மாதத்திற்கு நீங்க அதெல்லாம் செய்யாதீங்க ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சின்றது வரும் வருமான வளர்ச்சின்றது வரும் ஏன்னா சனியும் வக்ர நிலையில இருக்கிறார் அதனால அந்த தொழில இருக்கக்கூடிய ஒரு முயற்சியின் காரணமாக நல்ல ஒரு வருமானங்கள் வரும் அதனால ஒரு இரண்டு மாதத்திற்கு தொழில ரன் பண்ணி பாருங்க அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றத நீங்க பார்த்துட்டு நீங்க அது அதுக்குண்டான முடிவு முடிவுகளை எடுக்கலாம் இல்ல உங்களுடைய ஜாதகத்துல தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை எடுங்க நான் வருமானம் வர டயத்துல நீங்க அந்த தொழில்ல ஈடுபாடு காட்டாம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பின்னடைவே கொடுக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்